நீங்கள் சப்பாத்தி செய்யும் போது கூடவே மறக்காமல் இந்த கிரேவி செஞ்சிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா சப்பாத்தி கூட இந்த கிரேவியும் அதில் இருக்க வெங்காயமும் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து 2 வெங்காயம் எடுத்து இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இது வந்து தனித்தனியாக வரும் நம்ம வதக்கும் போது. இப்போ இந்த வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்து அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை. இது லைட்டாக ஒன்றும் பாதியமாக வதக்கி எடுத்தால் போதும். நம்ம வெங்காயம் வதக்கும் போது இந்த வெங்காயம் வந்து இதை போல் தனித்தனியாக கழண்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இது ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துடலாம். கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரல நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இது கூடவே 2 தக்காளி எடுத்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை போகணும். இது கூடவே ஒரு பச்சை மிளகா 4ஆக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். தக்காளி பேஸ்ட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூடவே நம்ம புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் இதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ வந்து அடுப்பு தீயை வந்து குறைச்சி வச்சுடுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இதை வந்து மீடியமான தீயில ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். பாருங்கம்மா, 4 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். கிரேவி நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூடவே நம்ம லைட்டாக வதக்கி வச்ச வெங்காயம் இதையும் சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பாருங்கம்மா, ஒரு நிமிஷத்துக்கு கிட்ட வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்ற மாதிரி Onion Gravy ரெடி.